ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னா இங்கே பாருங்க, இப்போ கடையில் வாங்கிட்டோம். ஏன்னா இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது பாருங்க.
ம்.
மட்டனு, சிக்கனு, அது என்னென்ன கறி இது இது என்னென்னா குடல் கறி எல்லாமே இருக்குது.
இது குடல் கறி. ம்.
இங்கே பாருங்க, முட்டை எல்லாமே இருக்குது. இங்க வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம், மனசார சாப்பிட்லாம்.
அது குடல் கறி இல்ல, அது குடல் கறி இல்ல, வெறும் ரத்தத்தை மட்டும் பொரியல் பண்ணிருக்காங்க.
ம். பாருங்க, மீன் எல்லாமே இருக்குது. வாங்க, நல்லா சாப்பிட்லாம். சாப்பிட்டு நல்லா தூங்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கூட சாப்பிடாம இவங்களை சாப்பிட வச்சு அழகு வச்சுக்கிறோம் பாத்தீங்களா?
ம்.
இந்த என் நண்பர்கள் தான் முக்கியம் எனக்கு.
கத்தலக்காரன் அமைதியாகவே இருக்குது.
ம்.
ஏன்னா
அவர் திங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா பேச மாட்டாருங்க, வாய்க்குள்ள அழகிட்டே இருப்பாரு.
ம்.
குறைய குறைய கிரைண்டர்ல போட்டு தள்ளிட்டே இருப்பாரு.
பசி நாலு மணி.
ஆமாங்க, காலையில் சாப்பிட்டதுங்க, இப்போதான் சாப்பிட்றோம்.
ம்.
கார் எடுத்ததுக்கு ட்ரீட்டுங்க, அதான் இந்த விருந்து.
ஆமாங்க.
ம்.
இதை எங்களுக்கு நாங்களே எடுத்து சமைக்கணும்னு தான் ஆசை. சரி டைம் ஆயிடுச்சு, நீ இதுக்கு மேல சமைச்சு ஏங்க,
ம்.
ஆமாங்க.
அதனால சாப்பாடு கண்ணு வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க.
வாங்க, நீங்களும் வாங்க. கண்டிப்பா ஒரு நாள் வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் வீட்டுக்குமே நாங்க வர்றோம். நாங்க எங்க கையால சமைச்சு தரோம், கவலைப்படாதீங்க.
ஆமாங்க.
ஒரு நாள் கண்டிப்பா அது நடக்கும், கூடிய விரைவில்.
அது என்ன டிஷ்ஷு? பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
அது என்னங்க
சிக்கனுங்க.
தலைக்கறி?
தலைக்கறி நான் சாப்பிட மாட்டேங்களே.
இது தலைக்கறிதா?
அதுவும் தலைக்கறி.
ம், ஓகே. காது கிடைச்சிருச்சு.
ம்.
காது கால சண்டை கட்டிக்குவோம்.
ம்.
எங்க ஊர்ல நோம்பி அன்னைக்கெல்லாம் கெடா வெட்டி தலையை தீப்பாங்க, ஆட்டு தலைய பச்சையாவை பிச்சு தின்னு வருவோம்.
ஆ, சரிங்க. ஆ.
ஓகே, சாப்பிடுங்க.
ம்.